பாருங்க, ஒரு நாலு வாலிபர்கள் ஒரு வீட்டிற்குள் இயேசு பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அவர்களுக்கு தோன்றுகிறது, சுகமளிக்கிற வல்லமை இந்த இடத்தில் இருக்கிறது என்று அவர்கள் உணர்ந்து. அவன் எப்படிங்க உணர்றாங்க அப்படின்னா, இயேசு எதை பத்தி பேசியிருப்பாரு? சுகத்தை பத்தி பிரசங்கம் பண்ணும் போதே நாலு பேர் ஃபீல் பண்றான், இந்த இடத்துல ஹீலிங் பவர் ஆல்ரெடி வந்துருச்சுன்னு. ஓடி போய் தன்னுடைய நண்பனை அவன் படுக்கையோட தூக்கிட்டு வந்து உள்ள இறக்குனா, அன்னைக்கு மொத முறை பிறந்ததுல இருந்து எந்திரிக்காதவன் அன்னைக்கு எந்திரிச்சிட்டான். அப்படின்னா அங்க இருக்கிற நாலு பேர் அந்த அட்மாஸ்பியரை சென்ஸ் பண்றான். God is speaking, God is healing. நான் சொல்றேன், இந்த இடத்துல பேசும்போது இங்க ஒரு அட்மாஸ்பியர் உண்டாவதாக. இந்த இடத்துல கர்த்தர் பேசுகிற வார்த்தைகள் ஒரு சூழலை உண்டாக்கட்டும். இந்த சூழல்ல அற்புதங்கள் நடப்பதாக. அவர் அற்புதங்களை செய்கிற தேவன், அவர் அசாத்தியங்களின் தேவன். பார், நான் புதிய காரியங்களை செய்கிறேன். And I believe supernatural காடை ஸ்டடி பண்ண போகிறோம். ஹீலிங்கை பற்றி இந்த இடத்துல பேச போகிறோம். அற்புதங்களை பற்றி இந்த இந்த இடத்துல பேச போகிறோம். நிறைய அற்புதங்களை எடுத்து தியானிக்க போகிறோம். இதுவெல்லாம் உங்களுக்குள் போய் வேலை செய்யட்டும். இதை நம்ம பேச போகிறோம். நம்ம இந்த இடத்துல நிறைய பேச போகிறோம். பவுல் ரெண்டு வருஷம் பேசுனதுனால கிரியேட்டிவ் மிரக்கல்ஸ் நடந்துச்சுன்னா, நம்ம சில வாரங்கள் பேசுகிறதுனால இந்த இடத்துல பல அற்புதங்களை கர்த்தர் செய்ய போகிறார். அதிசயங்கள் நடக்க போகிறது. யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க மூலமாய் கர்த்தர் அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். God wants people to do miracles. அற்புதங்களை செய்வதற்கு கர்த்தர் விசுவாசிக்கிற சிலரை தேவன் எதிர்பார்க்கிறார். அவர்களிடத்தில் கர்த்தர் பேசுகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் அற்புதங்களை செய்வார்னு? கேளுங்க, கேளுங்க, படிங்க, யோசிங்க, பேசுங்க, நம்புங்க. நான் சொல்றேன், அட்மாஸ்பியரை கர்த்தர் மாத்துவார். I believe in spiritual atmosphere. ஆவிக்குரிய தலங்களை நான் நம்புகிறேன். இந்த இடத்துல பேசி பேசி நீங்க ஒரு அட்மாஸ்பியர் இங்க கிரியேட் பண்ண முடியும். Everything has an atmosphere. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்பியர் இருக்குது. ஒரு சினிமா தேட்டருக்கு போனால் அந்த தேட்டர் அட்மாஸ்பியர் அங்கே இருக்குது. ஒரு மாலுக்கு போனால் அந்த அட்மாஸ்பியர் இருக்குது. நான் சொல்கிறேன், சர்ச் மிரக்கல்ஸ் நடக்கிற அட்மாஸ்பியராக இருக்கணும். நம்ம என்ன பேசுகிறோமோ அங்கே அதுதான் என்ன ஆகணும், அந்த அட்மாஸ்பியர் தான் அங்கே இருக்கும். நிறைய பேசணும், நிறைய பேசணும். தேவனை குறித்து சம்பாஷித்து கொண்டிருந்தார்கள். சர்ச் இந்த பிளேஸ் என்ன ஆகும்னா, இந்த வேர்ட்ஸ்னால எம்பவர் ஆகும். Words creates atmospheres. வார்த்தைகள், சத்தம் ஒரு சூழலை உண்டாக்குகிறது. உங்கள் சத்தம் இந்த இடத்துல அற்புதங்களை பத்தி பேசினா அற்புதத்தின் சூழல் இந்த இடத்துல உண்டாகிறது. சுகத்தை பற்றி பேசினால் சுகத்தின் சூழல் உண்டாகிறது. பாருங்க, ஒரு நாலு வாலிபர்கள் ஒரு வீட்டிற்குள் இயேசு பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அவர்களுக்கு தோன்றுகிறது, சுகமளிக்கிற வல்லமை இந்த இடத்தில் இருக்கிறது என்று அவர்கள் உணர்ந்து. அவன் எப்படிங்க உணர்றாங்க அப்படின்னா, இயேசு எதை பத்தி பேசியிருப்பாரு? சுகத்தை பத்தி பிரசங்கம் பண்ணும் போதே நாலு பேர் ஃபீல் பண்றான், இந்த இடத்துல ஹீலிங் பவர் ஆல்ரெடி வந்துருச்சுன்னு. ஓடி போய் தன்னுடைய நண்பனை அவன் படுக்கையோட தூக்கிட்டு வந்து உள்ள இறக்குனா, அன்னைக்கு மொத முறை பிறந்ததுல இருந்து எந்திரிக்காதவன் அன்னைக்கு எந்திரிச்சிட்டான். அப்படின்னா அங்க இருக்கிற நாலு பேர் அந்த அட்மாஸ்பியரை சென்ஸ் பண்றான். God is speaking, God is healing. நான் சொல்றேன், இந்த இடத்துல பேசும்போது இங்க ஒரு அட்மாஸ்பியர் உண்டாவதாக. இந்த இடத்துல கர்த்தர் பேசுகிற வார்த்தைகள் ஒரு சூழலை உண்டாக்கட்டும். இந்த சூழல்ல அற்புதங்கள் நடப்பதாக. அவர் அற்புதங்களை செய்கிற தேவன், அவர் அசாத்தியங்களின் தேவன்.
அதிசயங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர். இன்றைக்கும் அவர் எப்படி அற்புதங்களை செய்கிறார்னா, அவர் சொல்லுகிறார், சொன்னதை செய்து காட்டுகிறார். Everything begins by speaking. உங்க லைஃப்லையும் நிறைய விஷயங்கள் ஒரு பேச்ச ஆரம்பிச்சுதான் இன்னைக்கு அது பெரிய விஷயமா நடந்திருக்கு. வீடு திடீர்னு நம்ம கட்டலையே, ஒரு வீடு கட்டலாமான்னு யாரோ ஒருத்தர் ஆரம்பிச்சாங்கல்ல பேசி. ஒரு வண்டி வாங்கலாம், ஒரு கார் வாங்கலாம், திடீர்னு கார் வந்து வீட்டுக்கு முன்னாடி நிக்கல, நமக்கு ஒரு கார் தேவை, நம்ம ஒரு கார் வாங்கலாமா, ஒரு பேச்சாய் ஆரம்பிச்சு அது ஒரு செயலாய் முடியுமானால் கர்த்தரும் பேசிட்டு அதை செய்து காட்டுவார். When he speaks, he wants to do. அவர் என்ன செய்ய விரும்புறாரோ அதை நம்மள்ட்ட பேசுறாரு. இங்க இருக்கிறவங்க வாவ் சூப்பர், ஆண்டவர் அற்புதங்களை செய்ய போறாரா எக்ஸைட் ஆயிட்டீங்கன்னா ஆண்டவருக்கு நீங்க கிரீன் சிக்னல் காமிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அங்க உட்காந்து இதெல்லாம் நடக்குதா பார்ப்போம் அப்படின்னா நம்மளே என்ன பண்றோம், கர்த்தரை வெளியே உட்கார வைக்கிற மாதிரி இருக்குது. நான் சொல்றேன், எக்ஸ்பெக்ட் கிரேட் திங்ஸ். ஆண்டவர்கிட்ட பெரிய பெரிய அற்புதங்களை எதிர்பாருங்க, அசாதாரணமானவைகளை எதிர்பாருங்கள். மனிதனால் கூடாததை கர்த்தர் செய்வார். ஆமென்.